இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா D I Y mosquito repellent தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காயிலோ ஸ்ப்ரே வேப்பரைசர் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த வீடியோவில் செய்ய போகிறது முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம். இது வந்து ஒரு இயற்கையான வழியாகவுமே இருக்கும். முதலாவது மெத்தடுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா நம்ம அகல் விளக்கு, அந்த விளக்கு ஏற்றுறதுக்கான பாட்டில்னா வந்து கொட்டாங்குச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வந்து நமக்கு வந்து முக்கியமாக தேவைப்படும். அடுத்த பொருள் என்ன பார்த்தோம்னா விளக்கு போடுற திரி. இது வந்து நம்ம வீட்டில் வச்சிருப்போம், இல்லைனா கடையில் வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து கற்பூரம் வேணும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கற்பூரமும் வாங்கிக்கலாம், இல்லைனா வந்து பெரிய கற்பூரமும் வாங்கிக்கலாம். இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸி. இதில் வந்து நமக்கு வந்து அந்த பாட்டோ இல்லை வந்து அந்த கொட்டாங்குச்சியோ எடுத்துக்கிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து விட்டுக்கணும். நம்ம நார்மலாக விளக்கேற்றுற மெத்தட் தான் இது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்ட பிறகு நம்ம வந்து கற்பூரம் எடுத்துக்கலாம். கற்பூரம் சின்ன சின்ன கற்பூரமாக ஒரு மூணு கற்பூரத்தை வந்து நம்ம வந்து நசுக்கி அந்த எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு விளக்குத்திரி எடுத்து நீங்கள் வந்து நார்மலாக விளக்கேற்றுற மாதிரி வந்து இதை ஏற்றி வைக்கலாம். இது ஒரு ஈவினிங் டயத்தில் அஞ்சு அஞ்சரை போல் ஏற்றி வச்சுட்டிங்கனாலே போதும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு mosquito ரெப்பலண்ட்டாக வந்து செயல்படும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ம்லெஸ்ஸாக நமக்கு வந்து இயற்கையான முறையில் தான் இருக்க போகுது. அடுத்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி காஃபி தூள் வந்து தேவைப்படும். காஃபி பவுடரில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவுட்ரு வந்து ரிச் அரோமா இருக்கக்கூடிய அந்த பவுடர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். என்ன பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் வந்து ரிச் அரோமா இருக்கணும். ஸோ இந்த ரிச் அரோமா இருக்கக்கூடிய இந்த காஃபி தூள் வந்து mosquito ரெப்பலண்ட்டாக கண்டிப்பாக வந்து செயல்படும். ஒரு பாட்டில் வந்து நீங்கள் வந்து அந்த காஃபி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கற்பூரம் இருக்குல்ல, கற்பூரம் வந்து நீங்கள் ரெண்டு கற்பூரம் வந்து நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. கற்பூரத்தை போட்ட பிறகு நீங்கள் வந்து இதை வெறுமனே வந்து பேர்ன் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஸ்மோக் வரும். ஸோ இந்த ஸ்மோக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு mosquito ரெப்பலண்ட்டாக வந்து இருக்கும். இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். கற்பூரம் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பெஸ்ட்டு வந்து இன்செக்ட் ரெப்பலண்ட், mosquito ரெப்பலண்ட் எதுக்கு வேணாலும் சொல்லலாம். அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூண்டு உரிச்ச அந்த தோல் இருக்கும்ல, அந்த தோல் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேலீஃப் பிரியாணி இலை இருக்குல்ல, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது இல்லைனா வந்து இது மட்டுமே போதும். உரிச்சு வச்ச பூண்டு தோலை வந்து போட்ட பிறகு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கற்பூரம் ரெண்டு கற்பூரத்தை எடுத்து நம்ம நசுக்கி அதில் போட்டுக்கலாம். போட்ட பிறகு இதை வந்து நீங்கள் நல்லா வந்து பேர்ன் பண்ணிடுங்க. பேர்ன் பண்ணி நம்ம வந்து ஆஷ் ஆகிற சாம்பல் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து பேர்ன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம செஞ்ச மாதிரி இந்த பூண்டோட தோலை வந்து பேர்ன் பண்ணுறது மூலிமா, அதாவது கற்பூரத்தோட பேர்ன் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து ஒரு mosquito ரெப்பலண்ட் வந்து கிடைக்கும். இது போக இது ஃபுல்லாக எரிஞ்ச பிறகு இந்த சாம்பலையுமே நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். இருக்கக்கூடிய சாம்பலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோன்னு விளக்கெண்ணெய் விட்டு அதில் வந்து நம்ம திரி போட்டு நம்ம பற்ற வச்சா அதுவுமே வந்து எரியும். ஸோ இதுவுமே வந்து ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒரு mosquito ரெப்பலண்ட்டாக வேலை செய்யும். ஸோ இந்த மூணு மெத்தட் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில். இது வந்து முழுக்க முழுக்க நேச்சுரலான வழியில் ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக இன்ஸ்டன்ட்டான ஒரு mosquito ரெப்பலண்ட் வந்து பண்ணிடலாம். mosquito ரெப்பலன்ஸ்க்கு இது மட்டுமே மெத்தட் கிடையாது. கிராமப்புறங்களில் நிறையவே இயற்கையான கொசு விரட்டி மெத்தட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அதில் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.